Audio Jungle.
எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, சரகலையில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு சூட்சுமத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த விஷயத்த மேக்சிமம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது என்னன்னா, கலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரகலையில மொத்தம் இந்த சந்திரகலைனா சந்திரகலை சூரியகலைன்னு சொல்லுவோம். அதுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது சந்திரகலையில என்ன நடக்குது, சூரிய கலையில என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம டீப்பாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி அந்த சந்திரகலை சூரியகலை உள்ளே இருக்கக்கூடிய ஆழமாக இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத டீப்பாக நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கலை அப்படின்னா என்ன? sarakalai அப்படின்னு எல்லாருக்கும் ப்ரீத்திங்கை பற்றி தெரியும். அப்போ கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். கலை அப்படின்னா என்னன்னா, டிஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கலைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு பகுதி ஒரு விஷயத்தில் போர்ஷன் அப்படின்னு சொல்லலாம், அதாவது பகுதி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அதுக்கு இன்னொரு பேர் மினிட் போர்ஷன் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லலாம், நுட்பமான கால அளவு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ரொம்ப டீப்பான வார்த்தையாக நாஸ்ட்ரல் ஆஃப் பிரீத், சுவாச வழி அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரான்ச் ஆஃப் ட்ரீன் அப்படின்னு சொல்கிறாங்க, மரக்கிளை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு அர்த்தம் என்னன்னா உடல் அப்படின்னு சொல்லலாம், பாடி. இன்னொரு அர்த்தம் ஆர்ட், கலை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல அர்த்தங்கள் அப்படின்னு இருக்கு கலை அப்படின்னு சொல்றதுக்கு. அதாவது இந்த கலை எப்படி இருக்குன்னா, மொத்தம் 12 பகுதி கால அளவுகளில் உடலில் உள்ள கிளைகளா இருக்கு. 12 நாடிகளின் வாசி என்னும் உயிர் ஆற்றலை செலுத்த இடது வலது அந்த மூக்கு துளையில் உள்ள 12 முறை மாறி மாறி சுவாசம் கலைந்து ஓடுமா. இதுக்குத்தான் கலையை கலை அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய சித்தர் பாடல்ல சொல்லப்பட்ட ஒரு பாட்டு என்னன்னா, 12 காலான புரவியப்பா பாங்கான மூலவெளி தன்னில் நிற்கும் நன்னயமாய் வாசி தன்னில் ஏறிக்கொண்டு அப்படின்னு சொல்லி தெளிவா தன்னுடைய பாடலை சித்தர் அவர்கள் சொல்றாங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்முடைய அந்த ப்ரீத்திங்கில் 2 ப்ரீத்திங்ஸ் நான் சொன்னேன். அதில் இந்த மூலவட்ட வெளியிலிருந்து கிளம்பக்கூடிய அந்த 12 கால், அந்த கால்வாய்கள் அந்த வழியிலேருந்து வாசியை ஏற்றிக்கிட்டு குதிரை போல ஓடுமா. அது எப்படி இருக்கு அப்படின்னா 2 வகையா அது இருக்கு அப்படின்னு சொல்றார். என்னன்னா, முதல் இருவகை கலை அப்படின்னு ஒன்று இருக்கு, ரெண்டாவது மூவகை கலை அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதாவது நிறைய பேர் சரகலையை பற்றி தெரியும், ஆனால் சரகலையில் இருக்கக்கூடிய டீப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை தெரியாது. அதாவது இது என்ன சொல்றாங்கன்னா, ஈராறு கலை, இருவகை கலை, ஈராறு கலை, 2 × 6 = 12 அப்படின்னு சொல்லலாம். அதாவது இருவகை கொண்ட வகைக்கு 6 நாடிகளாகும். அதாவது சந்திரகலை 6, சூரியகலை 6. இதை வர்ம சூடாமணி என்னும் பஞ்சீகரண பின்னல் 1500 நூலில் ஒரு பாடல். நோக்கும் அந்த இடத்திலிருந்து கவராய் ஈராறு உற்பமாய் பிரிந்த நாடி எட்டான கலையுடனே பிராணன் 4 ஏகினதால் ஈராறு கலையாமென்ன கூறாக 8 நாளாய் மருவி சேர்ந்து குழுகியே ஈராறாய் நின்றுமேதான் அப்படின்னு சொல்லி பாடல் சொல்லப்படுது. இதை பத்தி நம்ம டீப்பா பார்க்கலாம். அதாவது இயல்பா ஒரு மனுஷனுடைய சுவாசம் எப்படி நடக்குது அப்படின்னா 5 நாழிகை, அதாவது 2 மணி நேரம் இடது மூக்கு துவாலை வழியாகவும், அடுத்து 5 நாழிகை, அதாவது 2 மணி நேரம் வலது மூக்கு துவாலை வழியாகவும் நடைபெறுகிறது. அப்போ 2 பக்கமும் 5 5 நாழிகை, 2 hours 2 hours. இந்த மாதிரி மாறி மாறி 24 மணி நேரமும் 60 நாழிகை நேரமும் 12 முறை மாறி மாறி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய முன்னாடி சொன்ன பாடல், அதாவது என்னன்னா, மருவுமிந்த நாழிகையை கிடம்பல வாயுமென்னும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். என்னன்னா, இடது மூக்கு வழியா சுவாசம் சந்திரகலை அப்படின்னு நமக்கு தெரியும், வலது மூக்கு வழியா சூரியகலை அப்படின்னு நமக்கு தெரியும். மனிதனுடைய உடல் அமைந்துள்ள 12 நாடிகளில் வாசி ஓட்டம் ஒன்னிலிருந்து ஒன்றுக்கு இன்னொன்னுக்கு தாவி ஓடுவதற்கு தான் சந்திரகலை, சூரியகலை சுவாசம் மாற்றம் தான் காரணம். அப்படி இது ஒரு வெளி அடையாளம் தவிர வேறு ஒன்றும் இல்லை.
2 மணி நேரம் இடது மூக்கு துவாலை வழியா சந்திரகலை சுவாசம் நடக்கும்போது இதோட தொடர்பு நாடியில் வாசியோட ஓடுகிறது. ஒருவேளை 2 மணி நேரத்துக்கு பிறகும் ஏதோ ஒரு காரணத்தினால சுவாசம் இடது மூக்கு துவாலையிலிருந்து வலது மூக்குக்கு மாறலை அப்படின்னா வாசி அடுத்த நாடிக்கு மாறிடும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அதோடைய வன்மை வந்து குறைஞ்சிடும் அப்படின்னு பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து குழப்பமா இருக்கும். நாடிகளுடைய இயல்பான சர ஓட்டத்தின் இடர்பாடுகள் மாறுதல்னால ஏற்பட்டு நாட்கள் செல்ல செல்ல நோய்கள்னால நம்ம தள்ளப்படுறோம். அதனால இந்த தவறான சர ஓட்டத்தை சீர் செய்யும் போது நோய் குணமாகும். எப்படி அப்படின்னு பார்க்கலாம். முன்னாடி நம்ம பார்த்தது போல, நான் முன்னாடி சொன்னது போல, அதாவது ஒரு விஷயம், 4 மணி 10 நாழிகை, அதாவது சிறு பொழுதுன்னு சொல்லுவாங்க. 10 நாழிகைன்னா ஈவினிங் 4 o'clock அந்த டைம். ஒவ்வொரு நாடியிலும், அதாவது ஒவ்வொன்றிலும் 2 நாடிகள் ஆதிக்கம் செய்யுதான் அந்த டைம்ல. அதாவது ஒவ்வொரு அந்த ஈவினிங் டைம்ல 2 hours, அந்த 2 மணி நேரம் ஒரே நாடியும் அதற்கடுத்த 2 மணி நேரத்திலும் இணை நாடியும் வன்மை பெறும். இதனால 6 சிறு பொழுதுகள், அதாவது கண்டினியூட்டி அப்படியே 12 நாடிகள் உச்ச வாசியோட்டத்தை பெறுகிறது. இதான் இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட். இப்ப இந்த இருவகை நாடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இருவகை கலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாடியை சொல்கிறாங்க. அப்ப ஈவினிங் டைம்ல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சந்திரகலையில 6 நாடி வேலை செய்கிறது, முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். சூரிய கலையில 6 நாடி வேலை செய்யுது. சந்திரகலையில இடகலை நாடி, விஸ்வோதரை நாடி, சுழுமுனை நாடி, அலம்புடை நாடி, காந்தாரி நாடி, சங்கினி நாடி. சூரியகலை பின்கலை நாடி, சைபினி நாடி, சிங்குவை நாடி, அத்தி நாடி, புருடன் நாடி, குகுடாடி. எத்தனை நாடிகள்! அதாவது நீங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது உங்களுக்கு வந்து இடது பக்கமோ வலது பக்கமோ ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, சந்திரகலையோ சூரியகலையோ ஓடிட்டு இருக்குன்னா, இப்போ நான் சொன்ன இந்த 6 நாடிகளும் சந்திரகலை ஓடும் போது ஓடுகிறது. அடுத்தது என்னன்னா, நம்முடைய சித்தர்கள் சொன்ன பாடல் படி மூவகை கலை எப்ப பார்க்க போறோம். சரகலையில இருவகை கலையை பார்த்தோம், இப்ப மூவகை கலை.
இந்த 12 கலையையும் வச்சு இந்த 3 கலைகளையும் ஒரு விதமாக நம்ம பிரிக்கலாம். அது எப்படின்னா, சக்தி கலை இது உடல் சம்பந்தப்பட்டது, சிவகலை இது உயிர் சம்பந்தப்பட்டது. இது எப்படின்னா சொல்லலாம், உயிர் கலை அப்படின்னு சொல்லலாம், உடல் கலை அப்படின்னு சொல்லலாம். பறக்கலை மூணாவது, இது வந்து பிராணனுடைய கலை அப்படின்னு சொல்லலாம். சதுரமணி சூத்திரம் 600 என்ற பாடல்ல கூறாக ஈராறு கலையின் மார்க்கம் கூறுகிலோ வெளியாக ஒளியும் காணும் ஈராக கலைநாளும் பரத்தின் கூறாம் இதிலெடுத்த நாலு கலை சிவத்தின் கூறாம் மாறான கடைநாலு கலைசக்தி கூறாம் வகுப்பான பரமகுரு தீபமானார் வேறான சிவகலைதான் தந்தையாச்சி வெளியான சக்தி கலைதான் தாயுமாச்சி அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்ப முன்னாடி சொன்ன அதுக்கான அர்த்தம் அதுதான். இதே விஷயத்த மறுபடியும் இன்னொரு பாடல் என்ன சொல்லுதுன்னா, தருமமாய் சிவகலை உயிருமாகும் தக்கபடி சக்திகளை உடலுமாச்சே குருவான சிவகலை எட்டு தன்னில் கொழுகி நிற்கும் பிராணகலை நாளுமாக கருவாக இவை கூடி ஈராறாகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். வர்ம சூடாமணி என்னும் பஞ்சிகிற பின்னல் அப்படின்னு 1500வது பாடல்ல உருவாக ஈராறு மூன்று கூறாம் எட்டான கலையுடன் பிராண நாலு. இப்ப நான் உங்களுக்கு சொன்ன அந்த விஷயம் அதே தான். சக்தி கலையில 4 இருக்கு, சிவகலையில 4 இருக்கு, பரகலையில 4 இருக்கு. அது என்னென்ன நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த மூவகை நாடிகள் இப்ப அதாவது சுடுமுனைன்னு சொல்லலாம்ல, அந்த மாதிரி சக்தி கலை தாய் தன்மையுடையது. இடது மூக்கு சுவாசமான இந்த சந்திரகலையால் வன்மைப்படு, அதாவது அதிகமாகிறது. சிவகலை ஒரு ஆண் தன்மையுடையது. இது வலது மூக்கு சுவாச சூரிய கலையால் வன்மை பெறுகிறது. பரக்கலை அப்படின்னு சொல்றது என்னன்னா அலி அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்முடைய சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா குரு அரினா அலினா இதுக்கும் அல்ல அதுக்கும் அல்ல, நடுப்பகுதி, அதாவது ரெண்டு பால் தன்மை கொண்டது. இடது அல்லது வலது மூக்கு சுவாசங்கள்ல சந்திரன் சூரிய கலைகள் ரெண்டாக பிரிஞ்சு சக்தியுடையாக மாறுகிறது. ஒரு சக்தி கலையும் சிவகலையும் இணைஞ்சி அந்த சிறு ஈவினிங் டைம்ல அந்த சிறு பொழுதுல அதிகமாகும். இதனால வாதம் பித்தம் ஆட்சி செய்யும். இந்த பரகலைகள் இணைந்து ஆட்சி செய்யும் பொழுது கபம் ஆட்சி செய்யும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பாடல் சொல்லப்படுது.
இந்த சக்தி கலையில் 4, சிவகலையில் 4 சேர்ந்து 8 கலைகள் 8 கலை சிவகலை அப்படின்னு சொல்லுவாங்க. பரகலை 4 பிராணக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். அப்போ சிவகலை மொத்தம் 8, பிராணகலை 4. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னது மாதிரி சிவகலையில் உடல் கலை 4, உயிர்கலை 4. அதில் சக்தி கலை 4, சிவகலை நாடிகள் 4. நம்ம உடம்புல உயிரோட்டத்தில் நாடி, இந்த நாடி ஓடும் பொழுது முதல்ல இடகலை நாடி, விஸ்வோதரை நாடி, காந்தாரி நாடி, அலம்புடை நாடி ஓடும். எது? சக்தி கலையில். சிவகலை நாடியில் பின்கலை நாடி, சைபினி நாடி, புருடன் நாடி, அத்தி நாடின்னு ஓடும். ஃபைனலாக இந்த பறக்கலை அப்படின்னு இருக்கு, இந்த பிராணக்கலை அப்படின்னு சொல்லுவோம். அதில் தான் முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் சுழுமுனை சுழுமுனை ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த சுழுமுனை ஓடுறதுக்கான என்னன்னா, அது பறக்கலை நாடி. சுழுமுனை, சிங்குவை, சங்கினி, குகு, இந்த 4 நாடியும் இங்கே தான் ஓடுகிறது. இதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த விஷயத்தை நமக்கு தெரியல அப்படின்னா நமக்கு வந்து புரியாத ஒரு புதிராக மாறிடும். ஸோ இதுதான் கலை. சரக்கலையில் இருக்கக்கூடிய கலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த மூச்சில் இருக்கக்கூடிய, நம்ம மூச்சு நினைக்கும் போது சாதாரண வெறும் பிரீத்திங்கை மட்டும் நம்ம வந்து இந்த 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 வலது சரம் பார்த்தா இப்படி, இடது சரம் பார்த்தா இப்படி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி இல்லை. ஒரு சரத்துக்குள்ள 6 விதமான நாடிகள் ஓடுகிறது. ஒரு சரத்தை உங்களுக்கு ஓடுதுன்னா 6 விதமான நாடி ஓடுகிறது. அதுக்குள்ளேயே பரகலை ஓடுது, சிவகலை ஓடுகிறது, சக்திகலை ஓடுகிறது. அதாவது நம்ம சுழுமுனை அப்படின்னு சொல்றதே பரகலை சம்பந்தப்பட்டது. அதனால்தான் அதிக நேரம் சுழுமுனை ஓட மாட்டேங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடிய நம்ம உடலியலில் ஏற்படக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ நம்ம சரகலையில் இருக்கக்கூடிய டீப் சப்ஜெக்ட். இதை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நான் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயத்த எல்லாத்தையும் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக வீடியோவாக போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சரகலை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. So thank you. So first time video பார்க்குறீங்க, மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. அடுத்த பகுதியில் இந்த முக்கலைகள் அப்படின்னு ஒரு விஷயத்த நான் சொன்னேன்ல, அதில் அந்த பஞ்சபூதங்கள், அந்த 3 கலைகள், அதாவது வலது இடது நடுவில் சுழுமுனை வச்சுக்கலாம். இந்த முக்கலைகளில் நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் எப்படி எப்படிலாம் வேலை செய்யுது, எங்கெங்கெல்லாம் ஒர்க் ஆகுது, அந்த சக்தி நிலையும் சிவநிலை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். இது கொஞ்சம் advanced. So thank you very much. நன்றி.